தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. நிழல்களின் நிஜங்கள் நான்காம் நாள், தவக்காலத்தினுடைய நாலாம் நாளில் இருக்கிறோம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மெசியாவினுடைய நிழல் என்பது மோரியா மலையில் ஈசாக். தொடக்க நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தினுடைய அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். ஈசாக் என்னும் நிழல். இந்த நிழல் மெசியாவினுடைய நிழலாக எப்படி பார்க்கலாம்? ரெண்டு பேருமே, ஈசாக்கும் இயேசுவும் ரெண்டு பேருமே இறைவனுடைய செயல்பாட்டில் இறைவனுடைய இன்டர்வென்ஷனில் பிறந்தவங்க தான். அப்ரகாம், சாரா என்னும் நபர்களுக்கு குழந்தையே பிறக்க வாய்ப்பில்லாதிருந்த பொழுது கடவுளாக தந்த குழந்தை தான் ஈசாக். பரிசுத்த கன்னித்தாய்க்கு வாய்ப்பில்லாத ஒரு குழந்தையை வாய்ப்பில்லாத ஒரு குழந்தையை ஆண் மகன் இல்லாமல் நான் எவ்வாறு கருத்தரிப்பேன் என்று சொன்ன பரிசுத்த கன்னித்தாய்க்கு அதிசயகரமாக பிறந்த மகன் தான் இயேசு. இவ்வாறு ரெண்டு பேருடைய பிறப்பிலும் உண்டு அதிசயம். இரண்டாவது, தன் சொந்த நாட்டை விட்டு விட்டு தான் அப்ரகாம் கடந்து வராருங்க. சொந்த நாட்டை விட்டு விட்டு கடந்து வரார் இந்த பலிக்காக மோரியா மலைக்கு. இயேசு கிறிஸ்து தனது விண்ணக நாட்டை விட்டு விட்டு தான் கடந்து வந்தார் மண்ணிற்கு பலியாக மாறுவதற்காக. ஒன்று, பலிக்கு கொண்டு செல்லப்படுவது. அவங்க அதுவரை அந்த நாட்டை விட்டு வரும் பொழுது பாருங்க, அந்த பலிக்கு கொண்டு போகப்படும் பொழுது அவர்கள் பயன்படுத்தும் மிருகம், ஈசாக்கும் அப்ரகாமும் பயன்படுத்தும் மிருகமும் கழுதை தான். இயேசு கிறிஸ்து ஒசானா எனும் நாளில் தனது பலியாக தான் மாறும் அந்த ஒரு வாரம், அதற்கு தன்னை எருசலேம் பயணத்திற்கு இயேசு பயன்படுத்துவதும் கழுதைதான். இந்த ரெண்டு பலியிலும் வழி நடத்துவது தந்தை தான். இங்கே ஈசாக்கு வழி நடத்துவது அப்ரகாம், அங்கு இயேசுவை வழி நடத்துவது விண்ணக தந்தை.
ரெண்டு பேருமே தந்தையினுடைய ஒரே மகன், அன்பார்ந்த மகன். பைபிள்ல ஒரு வசனத்தையும் ஒரு வார்த்தையும் எக்ஸ்ட்ராவா யூஸ் பண்ண மாட்டாங்க. God will not use any waste word in the Bible. அப்படி இருக்கும் பொழுது தொடக்க நூலை நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனம், பன்னெண்டாவது வசனம், பதினாறாவது வசனம். வசனம் எப்படி இருக்கும்? தொடக்க நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது திருவசனம். அவர் உன் மகனை, நீ அன்பு கூறும் உன் ஒரே மகனான ஈசாக்கை. பாருங்க, அது திரும்பவும் எடுத்து சொல்றாங்க, நீ அன்பு கூறும் உன் மகனை, உன் ஒரே மகனை. பன்னெண்டாவது வசனத்திலையும் அதை ரிப்பீட் பண்ணுவாங்க. பன்னெண்டாவது வசனம், அவர் பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே, உன் ஒரே மகனையும். அது ஸ்பெஷலா இருக்கு. அதனால அந்த ஒன்லி அப்படின்ற ஒன்லி சன் அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் வேர்டு. அது ஒரு ஸ்பெஷலா நீ பார்க்குற உன்னுடைய சன். மூணாவது திரும்பவும் பதினாறாவது வசனத்துல, ஆண்டவர் கூறுவது இதுவே, நான் என் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், உன் ஒரே மகனை எனக்கு. அப்ப மூணு இடத்துலையும் பயன்படுத்துகிற வார்த்தை ஒரே மகன், அன்பு செய்யும் ஒரே மகன். இயேசு தந்தையினுடைய ஒரே மகன், அன்பு செய்யப்படுகின்ற ஒரே மகன். அடுத்த இவங்களுக்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது, ரெண்டு பேருமே கொண்டு போறது மோரியா மலைக்கு கொண்டு போறது. ஈசா கொண்டு போறாரு மரக்கட்டையை, அவரே சுமந்து தான் கொண்டு போறாரு. ஆபிரகாம் சுமந்து இருக்கலாம், சின்ன பையன் தானே, ஆனா இவங்கிட்ட கொடுத்துட்டாரு. பன்னெண்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு, அந்த பையனுக்கு கொடுத்துட்டாரு. இங்கே இயேசுவும் சுமந்து போறது தனது அந்த மரக்கட்டையை, சிலுவையை இயேசுவே தாமாக கொண்டு செல்கிறார். சில நிபுணர்கள் அவங்க சொல்லுவாங்க, ஆபிரகாம் ஈசாக்கை கொண்டு சென்றதும் இயேசு சிலுவையை கொண்டு போனதும் எல்லாமே பலி நடந்த இடம் ஒரே மலைன்னு தான் சொல்றாங்க. ஆபிரகாம் ஈசாக்கை கொண்டு போனது மோரியா மலை இல்லையா? ஆனா அந்த மோரியா மலை அப்படின்ற மலையினுடைய இன்னொரு பேர் தான் கல்வாரி மலை அப்படின்றாங்க, சியோன் மலை அப்படின்றாங்க. அப்ப ஈசாக்கை பலியிட்ட அதே பலியிட கொண்டு போன அதே இடம், அதே மலை மேல்தான் இயேசு கிறிஸ்து பலியிடப்பட்டார். சில விவிலிய நிபுணர்கள் சொல்வது. இன்னொரு அடையாளம் நீங்க பாத்தீங்கன்னா, பணியாளர்களை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆபிரகாம் ஈசாக்கும் நீங்க தூரமா நின்னுடுங்கன்னு சொல்லி அந்த மலை மேல கூட ஏத்த மாட்டாங்க, மலைக்கு கீழே விட்டுட்டு வந்துருவாங்க. இயேசுனுடைய பன்னிரண்டு சீடர்கள் என்ன பண்றாங்க, இயேசுவை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த கெத்செமன் தோட்டம், மலைக்கு கீழே இருக்கிற அந்த தோட்டத்துல இயேசுவை விட்டுட்டு போயிடுவாங்க இயேசுனுடைய பணியாளர்கள், இயேசுனுடைய சீடர்கள். அப் ஆபிரகாம் கிட்ட ஈசா கேட்கிற ஒரு கேள்வி இருக்கு, அப்பா பலி மிருகம் எங்கே அப்படின்னு கேட்பார். அப்பா பலி மிருகம் எங்கே?
அப்ரஹாம் சொல்வாரு, கடவுள் தருவார், கடவுள் தருவார். அதனுடைய இங்கிலீஷ் என்ன தெரியுமா? காட் ஹிம்செல்ஃப் will ப்ரொவைடுன்னு இருக்கும். காட் ஹிம்செல்ஃப் will provide. ஆனால் சில நிபுணர்கள் சொல்லுவாங்க காட் ஹிம்செல்ஃப் ப்ரொவைட் அப்படின்னு சொன்னாரு, காட் will provide ஹிம்செல்ஃப்னு சொன்னார். இந்த வார்த்தையினுடைய மாற்றம் தான். காட் will provide himself அப்படின்றதும் காட் ஹிம்செல்ஃப் will provide. ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தன்னையே தருவார். வார்த்தை அந்த ஹிம்செல்ஃப் மாற்றி மாற்றி தான் போட்டாங்க. ஆனால் விவிலிய நிபுணர்கள் அவர்கிட்ட சொன்ன, ஆபிரகாம் ஈசா கிட்ட சொன்னதா சொல் சொல்லுவ வார்த்தை என்ன தெரியுமா? காட் will provide himself, கடவுள் தன்னையே தருவார் அப்படின்னு தான் சொன்னார் ஈசா கேட்கும் பொழுது. கடைசியில ஈசாக்கை கொல்வதற்கு அந்த மரக்கட்டை மேலே படுக்க வச்சிருவாங்க. அவரும் பாருங்களேன் அமைதியாக படுத்துவார், எதிர்ப்பு எதுவுமே காமிக்க மாட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு பன்னெண்டு வயசு பையன் அப்பா சொல்றாரு, பலி பீடத்தை கட்டி ஒரு பேர்ன்ட் ஆஃபரிங் கொடுக்க போறேன், நீ அதில் படுன்னு சொல்லும் பொழுது இந்த வயசு பையன் எழுந்து ஓடி இருந்திருக்கலாம், இல்லைன்னா அப்பாவை எதிர்த்திருக்கலாம். ஆனால் எதிர்க்கவில்லை. அப்பா சொன்னதை கண்மூடித்தனமா நம்புறான், அப்பாவனுடைய அன்பை நம்புறான், அப்பாவனுடைய அந்த இணைப்பை நம்புறான். அப்பா பார்த்துப்பாரு, அப்பா எனக்கு நல்லதுதான் செய்வாரு. அந்த தந்தையிடம் உள்ள அந்த காடமாய் ஒரு அன்பு, ஆழமான ஒரு அன்பு வெளிப்படுகிறது. ஈசாக் ஆபிரகாமிலும் இயேசு விண்ணக தந்தையிலும் ஆழமான ஒரு அன்பு வெளிப்படுகிறது. அந்த ஈசாக் அந்த மரக்கட்டையின் மீது அமைதியா படுக்கிறான். அந்த மலி அந்த பலியிட போகும் பொழுது ஆண்டவர் நிறுத்துவாரு. நிறுத்தும் பொழுது எதை பலியிடுவது? முற்களுக்கிடையே மாட்டியிருக்கிற அந்த ஆடை தான் பிடிப்பாங்க, அதை தான் கொல்லறதுக்காக கொண்டு வருவாங்க. இயேசு கிறிஸ்து முட்களுக்கிடையே இருந்த ஒரு ஆட்டுக்குட்டி தான் இயேசு கிறிஸ்து. தலையில் முள்முடி இருந்த இயேசு கிறிஸ்து. தந்தை அன்பு செய்வது, என்னை அன்பு செய்கின்ற தந்தையை உணர்ந்த ஈசாக், என்னை அன்பு செய்கின்ற தந்தையை உணர்ந்த இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவனுடைய அழகான நிழல் ஈசாக்கில் உண்டு. தந்தையால் அன்பு செய்யப்படும் ஒரே மகன். தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே மகனை அளிக்கும் அளவிற்கு கடவுள் இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. தந்தையால் அன்பு செய்யப்படும் ஒரே மகன் ஈசாக். தந்தையால் அன்பு செய்யப்படும் ஒரே மகன் இயேசு. தந்தையை அளவு கடந்த ஆழமான நம்பிக்கையோடு அன்பு செய்த ஈசாக், தந்தையை அளவு கடந்த ஆழமான நம்பிக்கையோடு அன்பு செய்த இயேசு. மெசியாவின் நிழல் மோரியா மலையில். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பழைய ஏற்பாட்டின் ஆழங்களுக்கு கடந்து செல்வதற்காக தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். God bless you.